அன்புடன் Aachi dot com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு மீன் வறுவல் தான் வந்து செய்ய போகிறேன். நான் வந்து சுத்தம் பண்ண மீனோட மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட குழம்பு தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, உப்பும் குழம்பு தூள் மட்டும்தான் சேர்த்து மீன் வறுவல் வந்து செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். பாருங்க, மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு மீன் வந்து பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மீனில் வந்து மசாலா வந்து நல்லா இறங்கியிருக்கும் குழம்பு தூளை சேர்க்குறதுனால. வந்து குழம்பு தூளே நிறையா மசாலாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த மீன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.